இன்றைக்கி நான் ரெடி பண்ண போகிறது மனோலம். அது எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பேச்சு தமிழில் மனோலம்னு சொல்லியிருக்கேன். அதை டைட்டிலில் வந்து கரெக்டான பேர் போடுறேன். இப்போது வந்து ஒரு கிலோ கடலை மாவுக்கு எவ்வளோ என்ன வேணுமோ அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு பெரிய தேங்காய் இருக்கு இல்லையா, அதை வந்து க உடச்சிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணணும். நீட்டமாக கட் பண்ணிவிட்டு அதோட குட்டி குட்டியாக கட் பண்ணணும். அதாவது பல்லு பல்லாக கட் பண்ணணும்னு சொல்லுவோம்ல, பல்லு பல்லாக இருக்கணும்னு, அது மாதிரி கட் பண்ணிக்கணும். பெரிய தேங்காய் ஒரு தேங்காய் திருவி திருவி போட வேண்டாம், இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இதை வறுத்து எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு இந்த தேங்காய் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த தேங்காயை நல்லா வறுத்து எடுத்துடணும். கருகிராமல் நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது வந்து வறுத்து எடுத்ததுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு வந்து இந்த பாருங்கள், இந்த அளவு இருக்குது. நான் வறுத்து எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுத்ததாக வந்து பொட்டுக்கடலை இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். அந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதையும் என்ன பண்ண போகிறோன்னா அதே பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துடலாம். இது வந்து ஒரு நிமிஷம் கூட ஆகாதுங்க வறுக்கிறதுக்கு. பொட்டுக்கடலை வறுக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிள் தான், சீக்கிரம் வறுத்து எடுத்துடலாம். இப்போ வந்து இந்த மனோவளம் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிட்டு வரேன். இப்போது வந்து பொட்டுக்கடலை நல்லா வறுபட்டுருச்சு, எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்து ஒரு கிலோ கடலை மாவு இருக்கு இல்லையா, அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சு வச்சிடணும். நம்ம இப்போ இடியப்ப மாவு எப்படி பிசைகிறோமோ அந்த அளவு, ரொம்பவும் டைட்டாக இருக்கக்கூடாது புளியையில், ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. அது மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், அந்த பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் மனோல கட்டை எனக்கிட்ட இல்லை, அதனால முறுக்கு கட்டையில் நான் போட்டு எடுக்க போகிறேன், புளிஞ்சு எடுக்க போகிறேன். இப்போ கையில் எண்ணெய் தடவிக்கிட்டு இப்போ அந்த கட்டையில் வச்சு புளிஞ்சு எடுத்துட வேண்டியதான். ஒரு கட்டையில் வந்து ஒரே இதை சுற்றா சுற்றிட வேண்டியதான், விட்டு விட்டு பண்ண வேண்டாம். ஒரு கட்டைக்கு ஃபுல்லாக அப்படியே சுற்றி எடுத்துட வேண்டியதான். எடுத்துட்டு இப்போ வந்து எல்லாம் புளிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னா, லைட்டாக அப்படியே பின்னாடி திருப்பி விட போகிறோம். திருப்பி விட்டு எடுத்துட வேண்டியதான். இது வந்து இந்த புளியறது வந்து ரொம்ப சிம்பிள் தாங்க. மனோலங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். நான் உங்களுக்கு கரெக்டாக நான் சொல்கிறேன் எப்படின்னு சொல்லிட்டு. எந்த இடத்துல ரெண்டு பேர் வேணும், ஒரே ஆளாக பண்ண முடியாதுங்கிறதையும் நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நமக்கு வந்து அந்த புளிஞ்சு விட்டோம் இல்லையா, அது வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த அளவு இருக்கணுங்க. இந்த அளவு இருந்தோன்னே நம்ம எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிட வேண்டியதான். பாத்திரத்தில் எடுத்து வச்சதுக்கப்புறம் நம்ம எந்த பாத்திரம் கொஞ்சம் பெரிய பாத்திரமாக எடுத்து வச்சுக்கணும். இங்கே பாருங்கள், நான் பெரிய பாத்திரத்தில் எடுத்து வச்சுருக்கேன் எல்லாத்தையும். இதை என்ன பண்ண போகிறோம்னா உடச்சி விடணும் எல்லாத்தையும். லைட்டாக அமுக்குனாவே போதும், அது எல்லாமே நொறுங்கிரும். ஈவனாக இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும். எனக்கு வந்து முறுக்கு கட்டைங்கிறனால கொஞ்சம் பெருசாக தெரியுது உங்களுக்கு. இதுவே மனோல கட்டைன்னா கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இப்போ வந்து கால் கிலோ வந்து ஜீனி எடுத்திருக்கேன், மூணு ஏலக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். கால் கிலோ எடுத்திருக்கேன். சரியா? இப்போ வந்து வெல்லம் வந்து ஒரு கிலோ எடுத்திருக்கேன். ஒரு கிலோ வெல்லத்துக்கு அந்த ஒரு கிளாஸ் சொன்னேன்ல, ஒரு சின்ன கிளாஸ் இருக்கு இல்லையா, அது அளவு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி இந்த பாகு பதம் எவ்வளோன்னா கம்பி பதம்லாம் கிடையாது, நல்லா பாகாகணும். இப்போ வந்து நமக்கு வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம பாகு பதம் பார்ப்போம். அந்த பாகு பதம் பார்க்குறத நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா வெல்லம்லாம் கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிக்குது. இப்போது இந்த பாகு வந்து கொ கொதிச்சுக்கிட்டு இருக்கா. இப்போ வந்து ஒரு சின்ன தட்டில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இந்த வெல்லத்தை இது இருக்குது பாகு இருக்குது பாருங்கள், அதை கொஞ்சமாக ஊற்றி பார்ப்போம். ஊற்றி பார்க்கையில் அப்படியே கரையக்கூடாது. இந்த பாருங்கள், நமக்கு கரையுது. கரையிறனால இது இன்னும் சரியாகலை. இப்போ அடுத்ததாக வந்து நம்ம நொறுக்கி வச்சுருந்தோம் இல்லையா, அதில் வந்து தேங்காயும் பொட்டுக்கடலையும் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை அதில் சேர்த்துறோம். சேர்த்துட்டு நல்லா குலுக்கி வச்சுக்கலாம். இதெல்லாம் முன்னாடியே பண்ணி வச்சுக்குவோம். முடிஞ்சதுக்கப்புறம் அடுத்ததாக லாஸ்ட்டாக வந்து இப்போ என்ன பண்ணுறேன்னா, இப்போ லாஸ்ட்டாக ஒரு தடவை பாகு பதம் பார்த்துடலாம் எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம அந்த இதில் ஊற்றையிலே முத்து முத்தாக ஊற்றுது பாருங்கள் அந்த பாகு. இந்த இதாங்க நம்மளோட பதம். இந்த பாருங்கள், கரையாமல் அப்படியே உருண்டுக்கிட்டு வருதா. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஒடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த இதில் பாகு ஃபுல்லாக ஊற்றிடுறோம். இதுக்கு தாங்க ரெண்டு பேர் வேணும், ஒரு ஆளாக பார்க்க முடியாது. ஒரு ஆள் ஊற்றணும், ஒரு ஆள் கிண்டணும். டக்கு டக்குன்னு வேகமாக பார்க்கணும் இந்த வேலை மட்டும், இல்லாட்டி கட்டி கட்டியாக ஆயிரும். இது நல்லா கிண்டிக்கிட்டு இருக்கையிலே நம்ம ஜீனி வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் பாருங்கள், அதையும் இதில் சேர்த்துறணும். சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். எதுக்காக ஜீனி வந்து இந்த பவுட்ரு பண்ணி சேர்க்குறோன்னா, ஒன்றோட ஒன்றா ஒட்டாமல் இருக்கும். அந்த ஜீனி சேர்க்குறனால, ஜீனியை பவுட்ரு பண்ணி சேர்க்குறனால ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கும், த உதிரியாக வரும். அதுக்காக இப்போ என்ன பண்ணுறோன்னா, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாயை விரித்து அதில் ஆற வைக்க வேண்டியதான் நம்மளோட வேலை. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் ஆற வைக்கணும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஆற வச்சிட வேண்டியதான். ஆற வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஒரு பாத்திரத்தில் போட்டு நம்ம எடுத்து வச்சுக்க வேண்டியதான். நல்லா ஆறுனதுக்கப்புறம் சப்போஸ் உங்களுக்கு கட்டி மாதிரி இருந்ததுன்னா இதில் லைட்டாக உடச்சி விட்ருங்க, சரியாயிரும். இப்போ வந்து நமக்கு நல்லா ஆறிடுச்சு மனோலம். இப்போ என்ன பண்ண போகிறோம்னா, இதை ஒரு சம்பட்டத்தில் போட்டு எடுத்து வச்சுக்க வேண்டியதான். வேணுங்கும் போது எடுத்து சாப்பிட்ற வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட மனோலம் ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான், கொஞ்சம் வேலை இருக்க மாதிரி இருக்கும். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அனைவருக்கும் எங்கள் ஃபேமிலி சார்பாக தீபாவளி வாழ்த்துக்களை நான் சொல்லிக்கிறேன். ரொம்ப கேர்ஃபுல்லாக தீபாவளி கொண்டாடுங்க, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.